இந்த நேர வேறுபாடுகள் மட்டும்தானா? அதாவது 2025 சொன்ன விஷயங்கள் சில நேரம் 2026 நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 2026 சொன்ன விஷயங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஸோ Gowrystha vlogsல நிறைய நாளைக்கு பிறகு ஒரு ஃப்ரெண்ட்ஸில் ஒரு சில பேர் கால் பண்ணிட்டு, கௌரி 2026 புத்தாண்டு பலன் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இதே மாதிரி தான் 2025ஆம் ஆண்டுலேயும் சொன்னாங்க, ஆனால் எதுவுமே நடக்கலை, இந்த வருஷமும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த பலன் இந்த முறை நடக்குமா?
கண்டென்ட்.
ஸோ இதை வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் என்னட்ட கேட்கும்போது தான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. இந்த விஷயத்த என்னுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் ஷேர் பண்ணணும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Gowrystha vlogsல இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது உண்மையா, இது சரியா, இப்படி நடக்குமா, இது மாதிரியான கேள்விகளை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த 2026 சொன்ன பலன்கள் உண்மையாகவே நடக்க போகுதா? மகர ராசிக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, மகர ராசிக்கு தான் பணம் மழை கொட்டும் என்று சொல்கிறாங்க. உண்மையாகவே மகர ராசிட்ட போய் கேட்டால் அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க வாங்காத அடியே இருக்காது. அந்த அளவுக்கு இப்போ கஷ்டப்பட்டு சரியான ஒரு துக்கம் துயரமாக இருக்கிற ஒரு ராசின்னு பார்த்தா அது மகரமாக இருக்கும். ஆனால் மகரத்துக்கு 2026 ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கன்னி ராசி, கடக ராசி, ரிஷப ராசி, இந்த மாதிரி 2025 புத்தாண்டு பலன்னு சொல்லி 12 ராசிக்கும் பலன்கள் சொன்னாங்க. ஸோ நீங்கள் நல்லா அவதானிச்சு பார்த்தீங்களா இருந்தால் இந்த மாத பலன் என்று சொல்லுவாங்க. இப்போ அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பலன் என்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த சொன்ன பலன்கள் வந்து சில நேரம் உங்களுக்கு நவம்பர் மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் சில நேரம் டிசம்பர் மாதத்தில் ஒரு பலன் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முதலே உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும்.
இது
இதுக்குரிய காரணம் இதுவாக இருக்கலாம் என்ற ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் இது முற்றுமுழுதான உண்மையான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஒரு நாளில் 86,400 மில்லி செகண்ட்ஸ் இருக்குது. இப்போ ஒரு நாளில் 24 மணித்தியாலம் இருக்குது. 24 மணித்தியாலம் கொண்டது தான் ஒரு நாள். ஆனால் 600 மில்லியன் வருடங்களுக்கு முதல் இந்த 24 மணித்தியாலம்ன்றது 21 மணித்தியாலமாக இருந்தென்று சொல்லி பல புத்தகங்களில் சொல்லப்பட்டிருக்காம். இது நான் அறிஞ்ச ஒரு விஷயம். ஸோ 600 மில்லியன் வருஷத்துக்கு முதல் 21 மணித்தியாலமாக இருந்தது, இப்போ 24 மணித்தியாலமாக இருக்கு. ஆனால் பூமி சுற்றுற வேகம் வந்து ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் 1.8 மில்லி செகண்டால அதிகரிக்குமாம். ஒரு நாளண்ட நீளம் 1.8 மில்லி செகண்டால ஒவ்வொரு நூற்றாண்டுக்குமே அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கன்செப்டும் இருக்கு. அப்போ அதன்படி பார்த்தா 21 மணித்தியாலமாக இருந்தது இந்த மாதிரி அதிகரிக்கப்பட்டு 24 மணித்தியாலம் என்ற ஒரு பூரணத்துக்கு வந்திருக்கு.
இப்போ என்ன நடக்குதுண்டா, கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷம், ஒரு கடந்த ஒரு 70 வருஷமா பூமி வந்து 24 மணித்தியாலம் இல்லைன்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. பூமி தான் சுத்துற வேகத்தை அதிகரிச்சு கொண்டு போகுது. அப்படி பார்க்கும்போது ஒரு நாள்ல 24 மணித்தியாலம் இல்லை, இப்ப குறைஞ்சு கொண்டு போகுது. இப்ப இந்த மாதிரி மில்லி செகண்டால அதிகரிச்சது இப்ப குறைஞ்சு கொண்டு போகுது. அப்படி பார்க்க போனா ஒரு நாள்ல இவ்வளவு டைம் குறையுதுண்டா ஒரு வருஷத்துலையும் ஒரு குறிப்பிட்ட டைம் குறையும். அப்ப நாங்க ஒவ்வொரு நாளும் நாள் பலன், வார பலன் என்று சொல்லி காலையில டிவியில நாங்க கேட்போம், இன்றைக்கு மேஷ ராசிக்கு இப்படித்தான் நடக்கும். ஆனா இதெல்லாம் பஞ்சாங்கங்கள், இந்த பாக்கிய பஞ்சாங்கம், திருக்கந்த பஞ்சாங்கம் சொல்லி இதை வச்சு கணிச்சு நாங்க சொல்லப்படுறோம். அந்த நாளுக்குரிய பலனை நாங்க சொல்றோம். ஒரு நாள் இந்த வேகம் கூடுறதால, இந்த மாதிரி பூமி வேகமா சுத்துறதால இதனுடைய தாக்கம் ஏன் இந்த வார பலன், நாள் பலன், மாத பலன், வருட பலன்ல பிரதிபலிக்க கூடாது? ஸோ 2025 சொன்ன விஷயங்கள் 2026 நடக்கிறதுக்கும் இந்த பூமி வேகமா சுத்துறதுக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? ஸோ இந்த மாதிரி என்னுடைய அனுபவம், என்னுடைய நண்பர்கள் இவங்களோட லைஃப்ல நடந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது சொல்லப்பட்ட விஷயங்கள் நடக்குதா, சொல்லப்பட்ட பலன்கள் நடக்குதா? எல்லா ராசிகள்லையும் பொதுவாகவே 2026 பொதுவாக அனைவருக்கும் அது ஒரு நல்ல ஆண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிர்பாராத சில திருப்பங்கள் கொமனா நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது என்னடா எதிர்பாராத சில விஷயங்கள், குழப்பமா இருக்கே இவங்க சொல்றது.
ஓகே.
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கார் வாங்கணுமென்ற ஒரு ஆசை இருக்கும். நீங்க கார் வாங்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நல்ல ஒரு கார் ஒன்று நீங்கள் வாங்கலாம். அந்த காரை நீங்கள் டிரைவ் பண்ணுறதுக்குரிய டைம் உங்களுக்கு கிடைக்குமான்னு பார்த்தா சில நேரம் கிடைக்காது. திடீர்னு உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு வாய்ப்பு, திடீர்னு உங்களுக்கு ஒரு ஃபாரின்ல ஒரு வேலை சான்ஸ், அல்லாட்டி திடீர்னு நீங்கள் இருக்கிற ஊரை விட்டே வேறொரு ஊருக்கு போய் ஒரு கொஞ்சம் வேறொரு ப்ராஜெக்ட் பார்க்குற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமையும். அப்போ நீங்கள் வாங்கின காரை டிரைவ் பண்ண இயலுமா? இல்லை. திடீரென்று ஏற்பட்ட ஒரு மாற்றம் உங்களை திசை திருப்பி விட்டுரும். அதே நேரம் திடீர்னு இப்போ லாக்டவுன் வந்தது தானே, அந்த டைமில் எவ்வளோ பேர் எவ்வளோ பெருமதியான கார் வச்சுருந்தாலும் அந்த காரை நாங்கள் வெளியில் கொண்டு போக இயலாது. எல்லாருமே வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். அதே மாதிரி தான் இந்த 2026 பொதுவாக எல்லாருக்குமே நல்ல பலன்கள். ஆனால் எதிர்பாராத ஏதோ சில விஷயங்கள் இருக்குது. அந்த எதிர்பாராத சில விஷயங்களால் சில பேருக்கு கிடைக்க வேண்டிய தகுதி, கிடைக்க வேண்டிய பதவி, கிடைக்க வேண்டிய பொருட்கள் இவை கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கும். ஸோ இதை பற்றி யோசிச்சு பாருங்க. ஸோ 2026 எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் வந்து சொல்லிட்டாங்க, ஆனால் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல. இதனால் நீங்கள் மனமுடைஞ்சு போகக்கூடாது.
ஸோ எங்களோட கடமையை நாங்கள் செய்துட்டே போகணும். எங்களுக்கு இருக்கிற டைம் ஒரு நாள் 24 மணித்தியாலமோ 23 மணித்தியாலமோ, இன்றைய நாள், இன்றைக்கு நாங்கள் வாழ்கிற நாள் தான் எங்களுடைய கடைசி நாள். இந்தியா நாளில் நான் என்னென்ன விஷயங்கள் செய்ய, இந்தியா நாளில் நான் எவ்வளோ விஷயங்கள் படிக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம், எவ்வளோ பேருடன் அன்பாக நாம் பேசலாம்.
செய்யலாம்.
ஸோ யாரோடையுமே நாங்கள் கோவமாவோ அவங்கள வெறுத்து இந்த மாதிரி இருக்காமல் இந்தியா நாளில் எனக்கு கொடுக்கப்பட்ட கடைசி நாள்னு நினச்சி அந்த நாளில் எங்களோட கடமையை நாங்கள் திறமாக செய்வோமா இருந்தால் எங்களுக்கு 2025 2026 2027 பிறக்க போகும் அனைத்து வருடங்களுமே எங்களுக்கு சாதகமாக அமையும். கடமையை செய், பலனை எதிர்பாராதே. எங்களோட கடமையை நாங்கள் சரியாக செய்வோம். ஜோதிடம் என்பது அது ஒரு வழிகாட்டல். அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நாங்கள் கேட்கலாம். உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா, வார பலன், நாள் பலன், மாத பலன், வருஷ பலன் கேட்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கு, எனர்ஜெட்டிக்காக இருக்குன்னா நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்குறதுல தப்பில்லை. பெரும்பாலான யூடியூபர்ஸ் எல்லா ராசிக்குமே நல்லா தான் சொல்லுவாங்க. மேஷ ராசிக்கு நல்லா, ரிஷப ராசிக்கு நல்லா, மிதுன ராசிக்கு நல்லா, எல்லா ராசிக்குமே நல்லா தான் சொல்லுவாங்க. ஏன் நமக்கு ஒரு நல்லது நடக்காதா என்ற ஏக்கத்தில் பல பேர் இந்த காலத்தில் இருக்கிறாங்க. ஸோ எங்களோட இப்போ கதைக்கிறதுக்கே ஆக்கள் எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு போகுது. எல்லாருமே மொபைல் ஃபோனில் போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ எங்களோட யாராவது கதைப்பாங்களா, பேசுவாங்களா, எங்களுக்கு யாராவது நல்லது சொல்லுவாங்களா, எங்களுக்கு யாராவது விஷ் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு யூடியூப் வீடியோவில் மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கு பிறக்கும் வருடம் ஆண்டு பணமழை கொட்டோ கொட்டோ இந்த மாதிரி சொன்னாதான் மேஷராசியாக்கள் எல்லாருமே அந்த வீடியோ போய் பார்ப்பாங்க. அதனால் பொதுவாக 12 ராசிக்குமே எல்லாருமே நல்லா தான் சொல்லுவாங்க. எங்கே யாரோ ஒருத்தர் ஒரு குறை சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தர் ஒரு நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னா அதை நெகட்டிவாக நீங்கள் எடுக்காமல் அது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக எடுங்க, அது ஒரு அலர்ட்டாக எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இந்த ராசிக்காரர்கள் இந்த வருடம் நண்பர்களுடன் கவனமாக இருக்கணும்னா ஓகே, நீங்கள் நண்பர்களுடன் வெளியில் போகிறது வாரது இந்த விஷயங்களில் ஒரு அவதானமாக இருந்து கொள்ளுங்க. அதுக்காக ஐயோ நண்பர்களோட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நண்பர்களால் எனக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டாங்க, அதுக்காக உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாரையுமே நீங்கள் ஒதுக்கிட்டு தனியாக இருக்கணுமென்று இல்லை. ஓகே, இப்படி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, வெளியில் போகிற ஃப்ரெண்ட்ஸோட, பட் நான் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். ஸோ ஒரு ப்ரிகாஷன்ஸாக பாருங்களே ஒழிய அதையே பெருசாக நினச்சி இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி நெகட்டிவாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பாசிட்டிவாக சொல்லிட்டாங்க என்று சொல்லிட்டு எங்களோட கடமைகளை நாங்கள் செய்யாமல் நாங்கள் சோம்பேறியாக இருந்தால் என்ன நல்ல பலன்கள் இருந்தாலும் அது கிடைக்க போகிறதில்ல. ஸோ இந்த 2026 நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எனக்கு சொன்ன விஷயங்கள் ஏன் நடக்கலது என்கிட்ட கேட்ட நண்பர்களுக்காக இந்த பதிவு. ஸோ இந்த வீடியோ என்னுடைய மற்ற நண்பர்களுக்கும் போய் சேரணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோவை Gowrystha Vlogsல நான் ஷேர் பண்ணுறேன். யார் யார் இந்த கொஷின்ஸை உங்கள்கிட்ட கேட்டுட்ருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல கொஷனோட நான் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன்.